Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜான்வரி மந்தோட budget பிளானில் டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஒதுக்கியிருக்கேன். அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறுபா ஒதுக்கியிருக்கேன். ஒரு வாரத்துக்கு எண்ணூறுரூபா அப்படின்ற மாதிரி ஒதுக்கியிருக்கேன். அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போது அதில் லாஸ்ட்டு டூ வீக்ஸ்க்கான அமௌண்ட்டு, அதாவது ஒரு ஆயிரத்தி அறநூறுபா வந்துட்டு நான் சேவிங்ஸ் பண்ண போகிறேன். அது எப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டு வாரத்துக்கான அமௌண்ட்டை எப்படி சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலி ஊர்லேருந்து அம்மா வந்திருந்தாங்க. அவங்க என்னென்ன எனக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் பூலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். பூ வந்து கட்டின பூ கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதோட இந்த மாதிரி ரோஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தென் கட்டாத பூவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா எனக்கு வந்துட்டு பூ வந்துட்டு பின்ன தெரியும். ஸோ கட்டாத பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலி எனக்கு பூனா ரொம்ப இஷ்டம். அதனால தான் எனக்கு இவ்வளோ பூ வாங்கிட்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்ன வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு வாங்கலை. இது ஆக்சுவலி வீட்டுக்கு முன்னாடி அம்மா வந்துட்டு இந்த கீரை வந்து வளர்த்துறாங்க. இது வந்து மணத்தக்காளி கீரை. எங்கள் ஊரில் மணத்தக்காளி கீரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இந்த கீரை வந்துட்டு ரொம்பவே நல்லது. இது அம்மா வளர்த்துறாங்க, அது கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு முருங்கைக்கீரை. எனக்கு இங்கே முருங்கைக்கீரைலாம் வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறதில்ல. அதனால நான் ஊர்லேருந்து பறிச்சுட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு கீரை மட்டும் தனியாக கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இது வந்துட்டு ரொம்ப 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 நல்லது ஹெல்த்துக்கு. முருங்கைக்கீரை எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அந்தளவுக்கு ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே ஒரு கீரை தான். இந்த கீரை வந்துட்டு பேர் எனக்கு தெரியலை. ஆனால் இது வந்து காட்டில் விளையக்கூடியது, காட்டுக்கீரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த கீரையுமே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீரையோட நேம் தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், என்ன அப்படின்னு சொல்லிட்டு நானுமே தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இது ஒரு வகையான கீரை. இந்த கீரை கொண்டு வந்திருந்தாங்க. இது வந்து காட்டில் பறிச்சது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மல்லி இலை, புதினா இதெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. இதெல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. மல்லி இலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே வாங்குகிற மல்லி இலைக்கும் ஊரில் கிடைக்கிற மல்லி இலைக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது நல்லா வாசமாக இருக்கும். ஊர்லேருந்து கொண்டு வர்றது ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கருவேப்பிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே சென்னையில் கிடைக்கிற கருவேப்பிலை வந்துட்டு ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அந்த கருவேப்பிலை அந்தளவுக்கு ஸ்மெல் இருக்காது. பட் இந்த கருவேப்பிலை பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வாசமாக இருக்கும். குச்சியிலேருந்து எடுக்கும்போதே அது அவ்வளோ ஸ்மெல் இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு மொச்சப்பயிறு. இது வந்து இப்போது சீசன், எல்லாரோட தோட்டத்துலேயும் வந்து இந்த மொச்சப்பயிறு வந்து போட்டிருப்பாங்க ஊரில். ஸோ இது வந்துட்டு இந்த வாட்டி எங்கள் தோட்டத்தில் நாங்கள் போடலை. அதனால அம்மா வந்துட்டு இதை அமௌண்ட்டு கொடுத்து வாங்கிட்டு தான் வந்திருக்காங்க. எத்தனை ரெண்டு கிலோவோ மூணு கிலோவோ தெரியல, வாங்கிட்டு தான் வந்திருக்காங்க. அப்புறம் கரும்பு, இது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கரும்பு கொண்டு வந்திருந்தாங்க இந்த வாட்டி. எனக்கு இங்கே வந்து நான் கரும்பு வாங்கவே இல்லை. ஊர்லேருந்து இவ்வளோ கரும்பு கொண்டு வந்திருந்தாங்க. கரும்புமே நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய், இதுவும் ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்தில் பறித்த கத்திரிக்காய் அப்படியே பறித்து அப்படியே கொண்டு வந்திருக்காங்க.
இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இங்கே வந்து பர்பிள் கலர் கத்திரிக்காய் தான் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது க்ரீன் கலர் கத்திரிக்காய்லாம் ஊரில் நல்லா இருக்கும், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கொண்டு வந்திருக்காங்க. பூண்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கிலோ பூண்டு வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா இது ஜாக் ஃப்ரூட்டோட சீடு. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த தோலை உரிச்சிட்டு அதை அப்படியே அவிச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி பிடிக்குன்றதை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இஞ்சி கொண்டு வந்திருந்தாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் உள்ள மரத்தில் காய்ச்ச கொய்யாப்பழம். பெரிய மரம் உண்டு, நல்லா காய்க்கும். கொய்யாக்காய் வந்துட்டு நிறைய காய்க்கும். பட் நிறைய லக்கேஜ் எடுத்துகிட்டு வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கம்மியாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா எங்கள் மரத்தில் காய்ச்ச லெமன் தான். இது எங்கள் தோட்டத்தில் காய்ச்ச தேங்காய். இது பார்த்திங்க அப்படின்னா ஆனியன் வந்துட்டு இது வந்து ஒரு பத்து கிலோ வரும். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்து ஒரு பத்து கிலோ வெங்காயம் வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. நான் வந்து இது வரைக்கும் சின்ன வெங்காயம் நான் கடையில் வாங்கினதே கிடையாது. ஊர்லேருந்து அம்மா கொண்டு வர்றது தான் எப்போவுமே சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயம் மட்டும் அப்பப்போ நான் வாங்கிப்பேன். ஸோ என்னோடய budget பிளானிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆனியனுக்கு அப்படின்னு தனியாக நான் வந்து ஒதுக்கவே மாட்டேன். காய்கறிக்கு தான் மெயினாக ஒதுக்கியிருப்பேன். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். வெங்காயம் வந்து காசு கொடுத்து தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே நமக்கு சின்ன வெங்காயம்லாம் பயங்கர ரேட்டாக இருக்கும். பட் ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா வெங்காய மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு தனியாகவே இருக்கும். அங்கே வந்துட்டு நமக்கு சீப்பாக கிடைக்கும். ஸோ அதனால் எப்போவுமே வந்துட்டு எனக்கு வெங்காயம் வந்துட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி இந்த பச்சை மிளகாவும் பார்த்தீங்கன்னா இங்கே நீல நீளமான மிளகாய் கிடைக்கும். பட் எனக்கு இந்த குண்டு மிளகாய் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இதுவுமே அம்மா கொண்டு வந்திருந்தாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா இது வந்துட்டு ஒரு வகையான அவரைக்காய். இந்த அவரைக்காய் நான் எங்கள் ஊரில் தான் பார்த்துருக்கேன். என்னோட மதர் இன்லா ஊரில் கூட நான் இந்த அவரைக்காய் பார்த்ததே கிடையாது. நான் மேரேஜ் ஆகி போனதுலேருந்து இந்த அவரைக்காய் நான் பார்த்ததே இல்லை. ஸோ அதுவும் கொண்டு வந்திருந்தாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் அரைச்ச மசாலா. ஊருக்கு வரும்போதெல்லாம் இந்த மாதிரி எனக்கு அரைச்சி கொண்டு வருவாங்க மசாலா. இது பார்த்திங்க அப்படின்னா தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக விளைஞ்ச தக்காளி அப்படியே பறித்து அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. நாட்டு தக்காளி. இங்கே உள்ள தக்காளிக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதோட தோல் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மெல்லிசாக இருக்கும். நம்ம இங்கே கடையில் வாங்குற தக்காளியோட தோல் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். இது வந்துட்டு மரவள்ளி கிழங்கு. எங்கள் ஊரில் இதை குச்சி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு பெரியம்மா வந்து எனக்காக கொடுத்து விட்டுருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் என்னோட இது. இப்போ வந்து பசங்களுக்கான ஸ்நாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பாக்கெட் பிஸ்கெட் ஃபுல்லாக, அப்புறம் முறுக்கு வாங்கியிருக்காங்க. இது வந்துட்டு எனக்காக வாங்கியிருக்காங்க. இந்த கடலை மிட்டாய், கொக்கோ மிட்டாய், எள்ளு மிட்டாய் இதெல்லாம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் எனக்கு இது வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னொன்று பசங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாக நபாட்டி இந்த மாதிரி ஐட்டங்கள் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறமா ரஸ்க்கு, நமக்கு இந்த ஊட்டி வரிக்கி அப்படிங்கிறது எங்கள் ஊரில் நல்ல ஃபேமஸ், அதுவுமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு எனக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகும். பசங்களுக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸ் வந்து நிறைய வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதுலேயும் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் வந்து மிச்சமாகும். இது எல்லாமே அம்மாவோட பாசம். அம்மா வந்துட்டு நமக்கு எவ்வளோ செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லை டூ மந்த்ஸ் ஒன்ஸ் அம்மா வருவாங்க. வரும்போது இந்த மாதிரி எப்போவுமே கொண்டு வருவாங்க. நான் இது வரைக்கும் நான் இந்த மாதிரி வீடியோ போட்டதில்லை.
இந்த வாட்டி தான் ஃபஸ்ட் டைம் நான் போட்டிருக்கேன். ஏன்னா ஒவ்வொருத்தரோட மைண்ட் செட் என்ன மாதிரி இருக்கும், இன்னமும் அம்மா வீட்டிலேருந்து இப்படி வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துட்டு வரும். அதனாலேயே நான் வந்துட்டு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் அவாய்ட் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த டைம் வந்துட்டு அம்மா வந்து ஆசை ஆசையாக நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. சரி நம்ம வீடியோ போடலாமே அப்படின்னு தோணுச்சு. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நீங்கள் எப்படி இவ்வளோ மிச்சம் பண்ணுறீங்க அப்படின்னும் கேட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட்டு மிஸ்டர் நாட்டுக்கோழி, இவங்க தான் வந்துட்டு ஸ்பெஷல் கெஸ்ட்டு. எவ்ரி டைம் வரும்போதும் அம்மா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கோழி கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா பசங்களுக்கு நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால வீட்டிலேயே வளர்த்தி இந்த மாதிரி கோழி வந்துட்டு கொண்டு வந்துடுவாங்க எப்போவுமே. இன்றைக்கி இவங்களை தான் நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம். ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் வந்துட்டு அம்மா வந்து எனக்காக கொண்டு வந்த எல்லா திங்ஸும். இதை வச்சு நான் இன்னும் ஒரு three weeks maximum two weeks வந்துட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். இதை வச்சு நான் எல்லாமே மேனேஜ் பண்ணிடுவேன். ஸோ இந்த மந்த் வந்துட்டு கொஞ்சம் சேவிங்ஸ் அதிகமாகும் அப்படிங்கிறத நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு என்னால் சேவிங்ஸ் பண்ண முடியுது அப்படிங்கிறத. ஆக்சுவலி இந்த வீடியோ வந்துட்டு எனக்கு சேவிங்ஸ்க்கு ரிலேட்டடாக இருந்தது அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நான் வந்து நெக்ஸ்ட் மந்த்து டோட்டலாக சேவிங்ஸ் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லும்போது தான் இதை நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி வீடியோஸ் அண்ட் vlogs வந்துட்டு கொடுக்கலாமா இல்லை சேவிங்ஸ் பற்றி மட்டுமே பார்க்கலாமா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்குது. இந்த மாதிரி வீடியோஸ் வந்துட்டு நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்களா மாட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.